வணக்கங்க. நாம் இன்னைக்கு இந்த மழையில் நமக்கு பிடிக்கிற சளிக்கு இதமாக அப்படியே தொண்டையில் இறங்கக்கூடிய சூப்பரான ஒரு பானம். ஆமாங்க, சுக்குமல்லி காஃபி. இது ரொம்ப டேஸ்டியாக நல்லா வாசனையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கோல்டு ஓடியே போயிடும். சுக்கு மல்லி எடுத்துருக்கேங்க. இது தவிர மிளகு, சீரகம். சுக்கு வந்து மல்லி எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ ஒரு ஐம்பதுன்னு இது ஒரு ஐம்பது. ஒரு கப்பு மல்லினா ஒரு ஐம்பது கிராம் சுக்கு. சுக்கு வறுத்துக்கலாம், தட்டி வறுத்துக்குங்க. இப்போது மிளகு சீரகம், மிளகு சீரகம் ஒவ்வொரு ஸ்பூனுங்க, அதை வறுத்துக்கலாம். சோம்பு ஒரு டீஸ்பூன். அப்புறம் ஜாதிபத்திரி இருக்கு இல்லையா, அது ஒரு மடல் சரியா, அதையும் சேர்த்து வறுத்துக்குங்க. ஏலக்காய் ஒரு பத்து பதினஞ்சு ஏலக்காய் நம்ம வாசனைக்கு ஏற்ற மாதிரி. கிராம்பு ஒரு பதினஞ்சு, எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். பட்டை வந்து ரெண்டு துண்டு. இது தவிர முக்கியமான பொருள் ஜாதிக்காய், ஒரு அரை ஜாதிக்காய் இருக்கு இல்லையா, அது தட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வறுத்துட்டேங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பொதுவாக சுக்குமல்லி காஃபிக்கு பால் சேர்க்காம சாப்பிட்டா நல்லதுங்க. அரிச்சு இதை அரைச்சிக்கலாம். இது ஒன்று ரெண்டாக பொடிச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக இருக்கணும் அவசியம் இல்லைங்க. ஆறட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணுங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க. டீ தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேங்க. சுக்குமல்லி காஃபி இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். கூடிய மட்டும் பால் சேர்க்காம சாப்பிட பாருங்கள். இது வடிகட்டிடலாம். இது வடிகட்டும் போதே வாசனை அப்படியே தூக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ சேர்த்துக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த சுக்குமல்லி காஃபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இப்படி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றவர்கள் சந்திக்கலாம். நன்றி.